அன்புள்ள நேயர்களே, எல்லோருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். இந்த மாதம் 29ஆம் தேதி, அதாவது வர வியாழக்கிழமை, என்ன விசேஷம் அப்படின்னா ஏகாதசி விசேஷம். அது என்ன ஏகாதசி மாதம் மாதம் வர்றதானே அப்படின்னுட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த ஏகாதசிக்கு சில ஸ்பெஷாலிட்டி இருக்குது, சில சிறப்புகள் இருக்குது. முதல்ல இது உத்தராயண காலத்திலே தை மாதத்திலே வருகின்ற முதல் ஏகாதசி ஒரு சிறப்பாயிடுச்சா? இன்னொரு சிறப்பு சொல்கிறேன் பாருங்க. பொதுவாகவே மாசத்துல வளர்பிறையில் ஒரு ஏகாதசி வரும், தேய்பிறையில் ஒரு ஏகாதசி வரும் இல்லையா? 2 ஏகாதசி மாசத்துக்கு வரும். ஆனால் இந்த தை மாதத்தில் இந்த ஆண்டு ஒரே ஒரு ஏகாதசி தான். ஏன்னா இந்த மாதம் ஆரம்பித்ததே துவாதசியில தான் ஆரம்பித்தது. அதே மாதிரியே நமக்கு இந்த மாதத்திலே முடிவில் தசமியில தான் முடியுது. அடுத்த ஏகாதசி மாசி மாதம் 1ஆம் தேதி தான் ஆரம்பிக்குது, மாச பிறப்பன்னைக்கு தான் ஆரம்பிக்குது. ஆக இந்த மாதத்தில் தை மாதத்தில் ஒரே ஒரு ஏகாதசி தான். இது சில ஆண்டுகள் தான் வரும், இந்த ஆண்டு வந்திருக்கு. ஆகையினால உத்தராயண காலத்தின் முதல் ஏகாதசி, தை மாதத்தில் ஒரே ஒரு ஏகாதசி. அப்ப அந்த ஏகாதசி விட்டுடலாமா? மூன்றாவது தை மாதத்தில் வருகின்ற வளர்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு ஜெய ஏகாதசி அப்படின்னுட்டு ஒரு அருமையான பேர். வெற்றியை தருவது, நினைத்ததை தருவது, புத்திர பேற்றை தருவது, சந்தான விருத்தியை தருவது. இது பீஷ்ம அஷ்டமிக்கு பின்னாடி, அதாவது ரதசப்தமி, பீஷ்ம அஷ்டமி, அதுக்கு பின்னாடி வருகின்ற ஏகாதசிங்கிறதால அவருடைய பெயராலேயே பீஷ்ம ஏகாதசி அப்படி என்கிற ஒரு பெயரால் வழங்கப்படுகின்ற ஏகாதசி. இந்த ஏகாதசி ரொம்ப அற்புதமான ஒரு ஏகாதசி. ஏன்னா இதுக்கு திதித்வயம்னு சொல்லுவாங்க. ஏகாதசி அன்னைக்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு மொத நாள் திதித்வயம் இருக்கிறதால அந்த ஏகாதசி வச்சுக்க முடியாது. ஏன்னா தசமி மத்தியானம் 1:30 வரையும் இருக்கு, அதுக்கப்புறம் தான் ஏகாதசி வருது. அதனால தான் வியாழக்கிழமை சர்வ ஏகாதசியாக வச்சுக்கிட்டாங்க. அந்த புதன்கிழமை இருக்குது இல்லையா, அந்த புதன்கிழமை ஏதாவது ஒரு விசேஷமான்னு சொன்னால் அந்த விசேஷத்தையும் சொல்லிடுறேன். இந்த புதன்கிழமை தான் ஆதி திருவரங்கம் அப்படின்னுட்டு திருக்கோவலூர் மணலூர்பேட்டை அதுக்கு இடையில ஆற்றங்கரை ஓரம் இருக்கக்கூடிய மிக பிராதீனமான ஒரு கோயில். ஸ்ரீரங்கம் தான் திருவரங்கநாதருக்கு பழைய கோயில் இல்லையா? ராமருடைய காலத்தில் விபீஷணர் கொண்டாந்து வச்சார் அந்த கோயிலை. ஆனால் அதுக்கு முன்னாடியே இருக்கிற ரங்கநாத பெருமாளாம் அவ்வளவு ஒரு பெரிய நீண்ட ஒரு கோலத்தில் இருப்பார். பார்க்க பார்க்க அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். 27 அடி அந்த ரங்கநாதருக்கு. ஸ்ரீரங்கநாதரை விட பழமையானவர், நவபாஷாணத்தினாலே ஆனவர். அந்த மூலவருடன் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, பிரம்மா, கருடாழ்வார் இவர்களெல்லாம் தனித்தனி சன்னதியில் இருப்பார்கள். சந்திர புஷ்கரணி, ஒரு தானிய களஞ்சியம் ஒன்று இருக்குது அந்த கோயிலுக்கு வெளியில். பார்க்க பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது மச்சாவதாரத்தோடு தொடர்புடைய ஒரு தலம்.
சோமுகன் அப்படிங்கிற அசுரன் வந்து வேதத்தை எல்லாம் களவாடி கடல்ல போன பிறகு மச்சாவதாரம் எடுத்து அவனை வந்து வதம் செய்து அந்த வேதங்களை எல்லாம் மீட்டு கொடுத்தார். அது ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளுக்கு தைல காப்பெல்லாம் இல்லாமல் ரொம்ப இதாக இருந்தது. அதை வந்து மறுபடியும் புனருத்தாரணம் பண்ணி அந்த இடத்துல ஒரு சம்பிரோக்ஷணம் அது வந்து என்னைக்கு நடக்குதுன்னா இதுக்கு முத நாள், ஏகாதசிக்கு முத நாள் 28ஆம் தேதி. அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அது ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நம்ம அந்த திருவரங்கநாதரை நினச்சிக்கணும். முடிஞ்சால் அந்த சம்பிரோக்ஷணத்தில் போய் நம்ம வந்து அன்வயிக்கலாம். அதுக்கு முன்னாடியே 26ஆம் தேதியிலேருந்தே யாகசால பூஜைகளெல்லாம் ஆரம்பிச்சிடு. இது குடமுழுக்கு புதன்கிழமை அன்னைக்கு 9:10, அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. இது திருவண்ணாமலையிலேருந்து வரலாம், திருக்கோவலூர்லேருந்து வரலாம். அதாவது திருக்கோவலூர், திருவண்ணாமலை, இந்த மணலூர்பேட்டை தான் அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட். அதுக்கு நடுவில் தான் அந்த பெண்ணையாற்றங்கரையில் இருக்கக்கூடிய மிக பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். சரி, இப்போ நம்ம இந்த ஏகாதசியை பற்றி வருவோம். பீஷ்ம ஏகாதசி அப்படின்னு பார்த்தோம். இந்த பீஷ்ம ஏகாதசிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், சத்சந்தான விருத்தி. சத்சந்தான விருத்தி அதாவது புத்தர பேற்றை தருகின்ற ஒரு ஏகாதசி, நம்முடைய முன்னோர்களை எல்லாம் நல்வழிக்கு உயிக்கின்ற ஏகாதசி, அவர்களுக்கு பதம் தருகின்ற ஒரு ஏகாதசி. இந்த ஏகாதசியினுடைய மிகப்பெரிய பலன் அதுதான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி அன்னைக்கு இதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது. என்ன கதைன்னா, ஒரு நகரம் பத்ராவதி அப்படிங்கிற ஒரு நகரத்தில் சுகேது அப்படிங்கிற மன்னன் இருந்தான். அவனுடைய ராணி சம்பகை. அவங்களுக்கு ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா என்னதான் நல்லா ஆட்சி பண்ணாலும் புத்திர பேர் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் அந்த ராணி ரொம்பவும் கஷ்டப்பட்டு இனி தன்னுடைய இந்த உலகத்தில் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை அப்படி என்று தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுகின்ற பொழுது ராஜா தடுத்து, நீ உயிரை மாய்த்து கொள்வதாலே உனக்கு புத்திர பேர் கிடைத்து விடுமா, நம்ம ஒரு வேறு வழியை பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம், இறைவனிடத்தில் போய் பிரார்த்திப்போம், அந்த ஸ்ரீமன் நாராயணனிடத்தில் போய் பிரார்த்திப்போம், இல்லை முனிவர்கள், ரிஷிகள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் இவர்களிடெல்லாம் கேட்டு நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயமா நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். நீ இப்படி உன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளாதே, இந்த உயிர் நமக்கு ஏதோ ஒரு காரணத்தினாலே இறைவன் தந்து அனுப்பியிருக்கிறான், நாம இந்த உயிரை மாய்த்து கொள்ளக்கூடாதுன்னு நிறைய சொல்கிறான். இருந்தாலும் அவனுக்கு ஒரு நமக்கு குழந்தை இல்லாமல் போயிடுச்சு, சரி பார்க்கலாம், போய் பெரியவங்களெல்லாம் சந்திக்கலாம். அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் நகரத்தில் இருக்க மாட்டாங்க, எல்லாம் காட்டில் தான் இருப்பாங்க. தவம் செய்கிற ரிஷிகளெல்லாம் காட்டில் இருப்பாங்க. அதனால் அந்த மன்னன் சோகத்தோட காட்டுக்கு போகிறான். போய் அங்கங்கே அலைஞ்சிட்டு ஒரு குளக்கரையில் பார்க்குறான். பார்த்தோம்னா அங்கே பலவிதமான ரிஷிகள் முனிவர்களெல்லாம் அமர்ந்து இறைவனை தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் பொதுவாக இந்த மாதிரி ராஜாலாம் அந்த இடத்துல வரமாட்டாங்க இல்லையா? அதனால ஒரு புதிய விருந்தாடி வந்திருக்கிறாரே, யாருன்னு விசாரிப்போன்னு விசாரிக்கும் போது ராஜா தன்னுடைய கதையெல்லாம் சொல்லி தனக்கு குழந்தை இல்லாத கஷ்டத்தையும் அவர்களிடத்திலே சொல்லும் பொழுது பரம கருணையோடு அவர்கள் சொல்லுகின்றார்கள், மன்னா கஷ்டப்படாதே, எப்படிப்பட்ட பூர்வீக வினையாக இருந்தாலும் நீ இந்த திருக்குளத்திலே நீராடி இங்கே பூத்திருக்கிற மலர்களை கொண்டு ஸ்ரீமன் நாராயணனை வழிபட வேண்டும். நாளை தினம் ஏகாதசி தினம், நாங்களெல்லாம் ஏகாதசி விரதத்தை இருக்கப் போகிறோம். நீயும் உன்னால் முடிந்த அளவுக்கு இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து அந்த ஸ்ரீமன் நாராயணனை தியானம் செய்ய வேண்டும். இந்த ஏகாதசியினுடைய பலன் என்கிறது அபாரமானது. அக்னிஷ்டோமம் அப்படின்னுட்டு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஹோமாதிகளை செய்தால் என்ன புண்ணியம் வருமோ அந்த புண்ணியத்தையும் தாண்டிய புண்ணியம் இந்த ஒரு நாள் ஏகாதசி விரதத்தினாலே வந்துவிடும். அதனால் நீ கவலைப்படாதே, இந்த ஏகாதசி விரதத்தை நீ முறையாக இரு, நாங்கள் உனக்கு அதை சொல்லித் தருகிறோம் அப்படின்னுட்டு அந்த ஏகாதசி விரத பத்ததியை அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், கடைபிடிக்கிறார்கள். அங்கே வேதம் போதி அந்தணர்கள், ரிஷிகள், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள், நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக காடு வந்து தவம் செய்பவர்கள். அவர்கள் வாக்கு, அவர்கள் மங்களாசாசனம், அவர்களுடைய பல்லாண்டு, இதெல்லாம் சும்மா போகுமா? அதனால் அவர்களோடு சேர்ந்து அவர்கள் காட்டிய வழியிலே இந்த தை மாத இந்த வளர்பிறை ஏகாதசியை அவன் கடைபிடிக்கிறான். அதனுடைய விளைவாக இனி குழந்தையே பிறக்காது என்று நினைத்த அந்த மன்னனுக்கு மிக அற்புதமான ஒரு குழந்தை பிறக்கிறது. அது நாட்டை மிக அற்புதமாக ஆள்கிறது. அதனால் நமக்கு என்ன தேவையோ அதை எம்பெருமான் இந்த ஏகாதசி விரதத்தினுடைய பலனாக தந்து விடுவான். கடைசியிலே நமக்கு மோட்சத்தையும் தருவான். இது பீஷ்ம ஏகாதசிங்கிறதால நம்ம என்ன பண்ணலாம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லலாம். நீங்கள் விரதமிருந்து துவாதசி அன்றைக்கு அந்த பாரணையை முடித்து எம்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு இகத்திலும் பரத்திலும் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த தை மாதத்தில் ஒரே ஒரு ஏகாதசி இந்த ஏகாதசி தான். அதனால் இந்த ஏகாதசியை நீங்கள் தவறவிட வேண்டாம்.